அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சாண்டல் லோகேஷ். இன்னைக்கு நம்ம சந்தன மரத்துக்கு கவாத்து அவசியமா பண்ணணுமா தேவையில்லையா, பண்ணணும்னா எவ்வளவு பண்ணணும், எந்த மாதிரி கிளைகளுக்கு மட்டும் கவாத்து பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இன்னைக்கு சந்தன மரம் வச்சிருக்கிற விவசாயிகள் எல்லாத்துக்குமே ரெண்டு அறிவார்ந்த நபர்களோட அறிமுகம் இருக்கும். ஒருத்தர் வந்து கவாத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு, இன்னொருத்தர் சந்தன மரத்துல கையே வைக்காதீங்க, அதனோட கிளையை வெட்டுறது நம்மளோட கையை வெட்டுறதுக்கு சமம் அப்படிங்கிறாரு. இப்ப இதுல கவாத்து பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிற குழப்பம் நமக்குள்ள இருக்குது. சோ இதை முடிவு பண்றதுக்கு சந்தன மரத்தோட உருவ அமைப்பு எப்படி இருக்கு, அதனோட விலை மதிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ணணும். முதல்ல உருவ அமைப்பு. சந்தன மரம் எளிதா காத்துல உடஞ்சிருமா, அந்த உருவ காத்தை தாங்கக்கூடிய தன்மையில இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பொறுத்து கவாத்து பண்ணலாமா வேணாமா அப்படிங்கறத பார்க்கணும். இப்போ என் தோட்டத்துக்கு நான் கவாத்து பண்ணலாங்கிற முடிவோட தான் இப்போ ப்ரூனரோட வந்திருக்கிறேன். எப்படி நான் கவாத்து பண்றேன் அப்படிங்கிற என்னோட அனுபவத்தை உங்க கூட இந்த வீடியோல பகிர்ந்துக்கிறேன். எந்த மாதிரி மரத்துல நம்ம கையை வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்ல போறேன். சந்தன மரத்தை நம்ம விற்கிறப்ப அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 கிளாசிபிகேஷனா தமிழ்நாட்டுல பிரிக்கிறாங்க. அதுல ஒரு ஒரு கிளாசிபிகேஷனும் அதனோட சைஸ், அதனோட வெயிட், அதனோட லென்த் இதை பொறுத்து தான் முடிவாகப்படுது. அப்ப நமக்கு இருக்கிறதுல பெஸ்ட் கிளாசிபிகேஷன் கிளாஸ் 1, அந்த நீள அகல எடையில உண்டான சந்தன கட்டை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா சில இடங்கள்ல நமக்கு கவாத்து அவசியப்படுது. ஸோ அந்த கிளாசிபிகேஷனை பத்தி நம்ம வேற ஒரு வீடியோல பார்ப்போம். இப்ப கவாத்து முறையை மட்டும் பார்ப்போம். சரி, இப்ப நம்ம கவாத்து பண்ணிட்டோம். அந்த புண்ணுல ஏதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராம இருக்கிறதுக்காக நம்ம மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரியை சேர்ந்த திரு பாலசுப்ரமணியம் சார் அவர்கள் வந்து ப்ளூ காப்பர் வைங்கன்னு சொல்லுவாரு. அதை வைக்கிறவங்க வைக்கலாம். நான் வந்து புண்ணுல கத்தாழை வைக்கிறது தான் எனக்கு பழக்கம். ஸோ இப்போ நம்ம கத்தாழை உடச்சு ஒன்று எடுத்துக்குவோம், கையோட அதையும் வச்சிருவோம். ஏன்னா இது ஈஸிலி அவைலபிள், நம்ம தனியாக வாங்கணுங்கிற அவசியமும் இல்லை. சரி வாங்க இப்போ போய் கவாத்தை பார்க்கலாம். இப்போ இந்த சந்தன மரத்தோட உருவ அமைப்பை பாருங்க. நமக்கு சந்தன மரம் வந்து அதனோட நடுத்தண்டு இது வந்து நேரா போகணும். பக்க கிளைகள் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த கிளை இது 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 மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சில அறிவார்ந்தவர்கள் பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சந்தன மரத்துல கை வைக்க வேண்டாம், அதனோட பக்க கிளைகள்லாம் வயசாக வயசாக தானா காஞ்சி விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த மரத்துல அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிளைகள்லாம் காஞ்சி விழாது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது கிட்டத்தட்ட நம்ம கட்டவரல் தடிமத்துக்கு வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி தடிமன் அதிகமா வரக்கூடிய கிளைகள் தானா காஞ்சு கீழே விழாது. இது ஒரு பக்க கிளையா தான் உருவாகும். நமக்கு சந்தன மரம் நேரா மேலே போகிறதுக்கு இது வந்து டிஸ்டர்பன்ஸா தான் இருக்கும். அப்ப அது மாதிரி சமயத்துல இந்த கிளையை அகற்றணும். இந்த கிளையில இந்த கிளை மாதிரி தனியா காஞ்சு விழாத மற்ற கிளைகளை அகற்றணும். இது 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 விழுமா இல்லையான்னு தெரியல. ஸோ இது அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அகற்ற வேண்டிய கிளைன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3, இந்த 3 கிளையை அகற்றணும். இதை வந்து நடுத்தண்டுல இருந்து நம்ம ஒரு விரல் நீளத்துக்கு ஒரு 2 இன்ச்சு அந்த நீளத்துக்கு விட்டுட்டு அதுக்கு மேலே கட் பண்ணி எடுத்தோம்னா இந்த காஞ்சு போற கிளைகள் தொடர்ந்து தண்டுகிட்ட காஞ்சு வராம தனியா இங்கே காஞ்சு தனியா போயிடும். ஸோ இதுதான் pruning மெத்தட். நமக்கு ஒரு சில பெரியவர்கள் வந்து pruning பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கிற காரணத்தினால நமக்குமே மரம் வளர்த்துற நமக்குமே வந்து மரத்துல ஏன் கத்தி போடணும் அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். ஏன்னா மரத்தை நம்ம அவ்வளோ விரும்பி தானே வளர்த்துறோம். ஸோ அந்த மாதிரி சமயத்துல இவ்வளோ பெரிய கிளையையும் மொத்தமா இந்த இடத்துல வெட்டாம நமக்கு நடுத்தண்டு எவ்வளோ உயரம் வளர்ந்து வருதோ அதுக்கு சரிசமமா ஈக்குவலா பக்க கிளைகள் வளர்ந்து வருதுன்னா அதனோட தளவு பகுதி நுனி பகுதியை மட்டும் வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னு, அதாவது உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து திரும்ப ஃபுல்லா வளராது. அந்த உடச்சதுல இருந்து சிறு சிறு கிளைகள் நிறைய வந்து இந்த சைஸ் இது சின்னதாவே இருக்கும், பெருசா மேலே போகாது. அது வளர்ந்து வர்றதுக்குள்ள நடுத்தண்டு இன்னும் மேலே போயிடும். இந்த கான்செப்ட் பேர் வந்து ட்ரிம்மிங்னு சொல்லுவாங்க. இந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம தமிழ்நாடு சந்தனம் மற்றும் செம்மர விவசாயிகள் சங்கத்துல இன்னொரு மாநில இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு ராமசாமி ஐயா எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஸோ இதுல வந்து நான் ஆல்ரெடி ட்ரிம்மிங் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ பாருங்க, அதனாலதான் கொஞ்சம் கிட்ட வந்து, அதனாலதான் இந்த இடத்துல நுனியில நான் கிளைய உடச்சு விட்டுருந்தேன். அதுக்கு பக்க கிளைகள் குட்டி குட்டியா நிறைய வந்துருச்சு. பாருங்க, இந்த இடத்துல கிளைய உடச்சு விட்டேன் ஆல்ரெடி. இதெல்லாம் இப்ப புதுசா வந்திருக்கிற கிளைகள் குட்டி குட்டியா வந்திருக்கு. இதுல வந்து இலைகள் நிறைய உருவாகிறப்ப சந்தன மரத்தோட நடுத்தண்டுக்கு தேவையான சத்துக்களை வந்து கொடுக்கும். நம்ம பொதுவா pruning பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கிளையே இல்லாம போயிடும். அப்ப இலைகள் இல்லாம போயிடும். அப்ப மரத்துக்கு தேவையான சத்துக்களை உருவாக்குறதுக்கு உண்டான இலைகள் இல்லாம போற காரணத்தினால மரத்தோட நடுத்தண்டு சைஸ் பெருசாக முடியாம சின்னதா இருக்கும் அப்படிங்கிறதும் pruning வேணான்னு சொல்றதுக்கு உண்டான ஒரு காரணமா இருக்குது. ஆனா இந்த மாதிரி ட்ரிம்மிங் பண்ணும்போது இலைகள் நிறைய வரும். நம்ம கையே வைக்காத மரத்தை விட இந்த மாதிரி குருத்துக்களை உடச்சு விடுற மரத்துல இலைகள் நிறைய இருக்கும். அப்ப நடுத்தண்டு இன்னும் அபரிமிதமா வேகமா வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் இது ஒண்ணு மட்டும் உடச்சு விடல. ஸோ நான் இங்க ஆல்ரெடி காட்டியிருந்த இன்னொரு கிளை இதுவும் உடச்சு விட்டுருக்கேன். இப்ப இந்த இடத்துல பாருங்க, இதுல இருந்து ஈக்குவலா வரக்கூடிய இன்னொரு பக்க கிளை, இதனோட டாப் போர்ஷனும் இது தெரியுது பாருங்க, அதனோட நுனி இல்லை. இந்த இடத்துல அதனோட நுனி எல்லாம் உடச்சு விட்டுட்டேன். இப்ப இதுல எல்லாம் சிறு சிறு கிளைகளை நிறைய உருவாகும். ஸோ இது பேர் தான் ட்ரிம்மிங். நீங்க இந்த மாதிரி பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்ப இந்த தேவையில்லாத கிளையை அகற்றிய அது ப்ரூனிங்னு நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். இப்போ இந்த 3 கிளை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 1 2 3, இது 3 ட்ரிம் பண்ண கிளை ஒன்று, இங்க இன்னொன்று இருக்கு, 4 கிளை. இந்த ஸோ இப்போ நான் இந்த 4 கிளை ட்ரிம் பண்றதை பத்தி சொல்லியிருந்தேன் இல்லையா, இது நாளையுமே நம்ம ரிமூவ் பண்ணணும். ஆனா எல்லா கிளையும் அட் அ டைம்ல ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த நடுத்தண்டு வந்து சுத்தமா சப்போர்ட் இல்லாம எம்டியா நிற்கும். ஸோ அதுவும் தப்பு. ஸோ கிராஜுவல் pruning பண்ணணும். முதல்ல கிராஜுவல் pruning என்ன அப்படின்னா, ஒரு 10 கிளை தூக்கணுங்கிற சூழ்நிலை இருந்தா கூட அதுல ஒரு 3 கிளை 2 கிளை மட்டும் தூக்கிட்டு விட்டுறணும். இந்த புண்ணு ஆறுற வரைக்கும் நமக்கு அது ஒரு கூலிங் பீரியட் கொடுக்கணும். மரம் வந்து புண்ணு பண்ணும்போது ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அந்த புண்ணு ஆறி அது ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீவ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். புது இலைகள் நல்லபடியா வரும், பழைய புண்ணெல்லாம் காஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா போயிட்டு நீக்க வேண்டிய மீதி கிளைகளை நீக்கணும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கிளையை நீக்கிறேன், இது இருக்கட்டும், இதை நீக்கிறேன். ஏதோ ரேண்டமா நீக்கலாம். நான் நீக்க வேண்டியது மொத்தம் 4 கிளைகள். ஆனா இங்க நான் இப்போதைக்கு நீக்க போறது 2 தான்.
இப்போ இந்த கிளையை நம்ம நீக்கிட்டோம். அடுத்தது இப்போ நீக்க வேண்டிய கிளை இது, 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 இது மூணுல எதை நீக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ நான் இதை நீக்கிறேன்னு வைங்களேன், இமீடியட்டா கீழே இருக்கிற வெயிட்டு காணாமல் போயிடும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா க்ரௌண்ட்ல மேலே டாப்ல வெயிட் ஏறிடும். காத்தடிக்கும் போது மேலே இருக்கிற வெயிட்டை ஈஸியாக சாய்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ பேலன்ஸுக்காக நான் கீழே இருக்கிற வெயிட்ல டோட்டலாக ரிமூவ் பண்ணாம இந்த கிளை அப்படியே விட்டுட்டு மேலே இருந்தும் ஒரு கிளை ரிமூவ் பண்றேன். இப்போ என்ன பண்ணியிருக்கோம் பாருங்க, கீழே ஒரு கிளை ரிமூவ் பண்ணிட்டோம், மேலே ஒரு கிளை ரிமூவ் பண்ண போறோம். ரெண்டும் ரிமூவ் பண்ணும்போது மரத்தோட பழைய வெயிட் பேலன்ஸ் அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெயின்டைன் பண்றப்ப நமக்கு காத்துனால கவாத்து பண்ணப்பட்ட மரங்கள் டேமேஜ் ஆகிறத தவிர்க்க முடியும். ஸோ இந்த பக்கம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே இந்த புண்ணு ஆறுற வரைக்கும் அல்லது சுமார் ஒரு வருஷத்துக்கு இந்த மரத்துல இந்த கிளையை நான் ரிமூவ் பண்ண மாட்டேன். ஸோ இப்போ நம்ம கவாத்து பண்ண இந்த கிளைகளையும் பத்திரமா எடுத்து வச்சுக்குவோம், இதுக்கும் தேவை இருக்கு எனக்கு. அடுத்தது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்காக கத்தாழையோட ஜெல்லை தடவிடுவோம். இதுல இந்த கிரீன் கலரை தடவணுங்கிற அவசியம் இல்லை, உள்ள இருக்கிற ஜெல்லை தடவுனா போதும். மரத்துல நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேணான்ட்டு உடச்சிட்டு வரதை அப்படியே தடவிடுறேன். இப்போ நம்ம ப்ரூனிங்கும் முடிச்சிட்டோம், அதுக்கு வைக்க வேண்டிய ஃபஞ்சி சைடும் வச்சுட்டோம். ஸோ நெக்ஸ்ட் மரத்துக்கு போகலாம் வாங்க. அடுத்த மரமான இதை பார்க்குறோம். இதனோட உருவ அமைப்பை பாருங்க. நடுத்தண்டு வந்து கீழே இருந்து டாப் வரைக்கும் மேலே நேராக போயிருக்குது. பெருசா காஞ்சு விழாத இதெல்லாம் வந்து ரொம்ப, இந்த கிளைகள்லாம் ரொம்ப ஒல்லியா இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பா காஞ்சு விழுந்துரும். அதே 1 2 3 4 5, இந்த 5 கிளைகள் மேல இருக்கக்கூடிய 1 2 3, அதுக்கு மேல இருக்கிற ஒரு 3 கிளைகள், இதெல்லாம் வந்து காஞ்சு விழாது. ஆனாலும் இப்ப இந்த நடுத்தண்டை கம்பேர் பண்றப்ப இந்த கிளைகளோட சைஸ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. வேணா இப்ப கவாத்து பண்ணிக்கலாம், இல்ல அடுத்த வருஷம் பண்ணிக்கலான்ற மாதிரி விட்டு வச்சும் பொறுமையா பண்ணிக்கலாம். இப்ப இதுல இந்த ஒரு கிளை சின்ன கிளை மட்டும் பாருங்க, இது மரத்தை ரெண்டா பிரிக்குது. இது இந்த நடுத்தண்டுல இருந்து இதெல்லாம் ரொம்ப தூரத்துக்கு இப்படி சைட்ல வருது. அது இதெல்லாம் கிட்டத்தட்ட பிளாட்டாவே போகுது. ஆனா இந்த ஒரு கிளை மட்டும், இந்த ஒரு கிளை நல்லா பாருங்க, இது மட்டும் நல்லா வி ஷேப்ல மேல வருது. ஸோ இதுக்கு போட்டியா இது வரும். ஒரு காலத்துல இது உடஞ்சு மரத்தை பொளந்துக்கிட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போதைக்கு நான் இது ஒன்றை மட்டும் ரிமூவ் பண்ணி விடுறேன், அவ்வளவுதான். வேற எதுவும் இந்த மரத்துல நம்ம கை வைக்க போறதில்ல.
அவ்வளோதான், இந்த மரத்துக்கு இப்போ வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கு மேலே இதை நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மரத்துக்கு வாங்க. இப்போ இந்த மரத்துலையும் அகற்றப்பட வேண்டிய கிளை 1 2 3 இருக்குது. இதில் இந்த 2 கிளை தான் வி ஷேப்பில் மேலே வருது. மொத்த மரத்தை இந்த இடத்துல 3ஆ பிரிக்குது. நம்ம நடு தண்டை விட்டுட்டு மீதி 2 கிளையும் ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்த மரத்துக்கு போகலாம் வாங்க. இப்போ இந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே 3ஆ பிரிஞ்சிருச்சு. நமக்கு இதில் ஏதோ ஒன்றா விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். ஸோ நான் ரைட்டு லெஃப்டில் இருக்கிற 2 கிளையை ரிமூவ் பண்ணிட்டு நடுவில் இருக்கிறத மட்டும் மேலே வரதுக்கு விட போகிறேன். இந்த மரங்களுக்கெல்லாம் வயசு கிட்டத்தட்ட 3 வருஷம் முடிஞ்சுது. தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக பல மரங்கள் பெருசாக வளராமல் சின்னதாகவே இருக்குங்க. இப்போ இந்த கிளையுமே வந்து ரிமூவ் பண்ணியிருக்க வேண்டிய கிளை தான். அட் அ டைமில் 3 கிளையை ரிமூவ் பண்ணி மரத்தை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாங்கிறதுக்காகவும் இந்த மரம் ஆல்ரெடி ஏதோ நோயில் ஒரு பிரச்சனையில தான் இருக்குது. ஸ்பைக் நோய் சொல்கிறாங்கல்ல, அந்த நோயோட சிம்டம்ஸ் மாதிரியும் தெரியுது. ஸ்பைக் நோய் சொல்கிறாங்கல்ல, அந்த நோயோட சிம்டம்ஸ் மாதிரியும் தெரியுது. இதெல்லாம் பாருங்க, முடிச்சு முடிச்சா வந்திருக்கு, காஞ்சி போயிருக்கு. ஸோ இந்த செடி வந்து வெச்சப்பைய நல்லா உயரமாக வந்துருந்துச்சு. ஆனால் தண்டில் ஸ்ட்ரென்த் இல்லாமல் நாங்கள் இதுக்கு சப்போர்ட்டு கொடுத்து தான் கொஞ்ச நாளைக்கு வளர்த்திருந்தோம். அதுக்கப்புறம் நேராக நின்றுருக்கு. ஸோ அந்த பாதிப்புனால இந்த மரமே சின்னதாக தான் இருக்குது. வர வரைக்கும் வரட்டும் அப்படின்றதுக்காக இதை விட்டு வச்சிருக்கோம். அதனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு இந்த கிளை இருக்கட்டும், நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். ஸோ இந்த கிளையை ரிமூவ் பண்ணிட்டோம். இந்த புண்ணுல கத்தால வச்சுட்டு அடுத்த மரத்துக்கு போயிடலாம். ஓகே. இந்த மரம் ஓரளவுக்கு பெரிய மரமாகவே இருக்கு. சைஸை பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இதுவும் பாருங்க, கரெக்டாக இந்த இடத்துல வந்து 1 2 3 4ஆ பிரிஞ்சிருக்கு. இதுல இந்த நடுத்தண்டு இதுதான் பெருசாக தெரியுது. இதை தவிர நம்ம எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். இப்போதைக்கு அவசியமாக ரிமூவ் பண்ண வேண்டிய 2 மட்டும் ரிமூவ் பண்ணி விட்டுருவோம். கீழே இருக்க இந்த கிளைகளும் இது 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 எல்லாமே வந்து ஒன்றும் காஞ்சி விழுற மாதிரி தெரியல. நாம தான் ரிமூவ் பண்ணி விடணும். இப்போதைக்கு ரிமூவ் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு 2 பெரிய கிளையை மட்டும் ரிமூவ் பண்ணலாம். ஓகே, 3 பெரிய கிளையை ரிமூவ் பண்ணிடலாம். அதாவது நான் பெரிய கிளைன்னு சொன்னது மரத்தில் இருக்கிற பெரிய கிளை இல்லை, நமக்கு தேவையில்லாத கிளைகள்லயே எந்த 2 பெரிய கிளை பெருசாக இருக்கோ அதை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதில் தேவையில்லாத கொடிகள் ஏறிட்டு இருக்கு. அதனோட வேரை அத்து விட்டுட்டோம்னா அந்த கொடி இறந்துரும். அதை செஞ்சிருவோம். ஓகே, இப்போ மரத்தில் முக்கியமான கிளையை ரெண்டாக பிரிச்சிருக்கிற ஒரு கிளையை நீக்க போகிறோம்.
இது கவாத்து பண்ணுற காலகட்டம் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா மழை காலத்தில் கவாத்து பண்ணோம்னா ஃபங்கல் அட்டாக் வர வாய்ப்பு ரொம்ப அதிகம். வெயில் காலத்தில் கவாத்து பண்ணுறதுல இன்னும் ரிஸ்க் என்னன்னா, வெயில் காலத்தில் சும்மா இருக்கிற மரத்தை காப்பாற்றுறதே கஷ்டம். இதில் நம்ம இருக்கிற கிளை வேற வெட்டிட்டோம்னா அது சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலம், வெயில் காலமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மழை காலமாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி காலகட்டமாக பார்த்து கவாத்து பண்ணுறது பெட்டர். ஸோ நான் இப்போ வெட்டின இந்த கிளைக்கு கொஞ்சம் கத்தால வச்சுட்டு அடுத்த மரத்தை போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த மரத்தில் ஒரு கிளையை ரிமூவ் பண்ணோம்னா போதும். இங்கே வந்து வி ஷேப்பில் ரெண்டாக வளர்ந்துருக்குது. ஸோ நான் இதை ஒன்றை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு கத்தால வச்சு விட்றேன். வாங்க அடுத்த மரத்தை பார்க்கலாம். இதில் பாருங்க, சவுண்டல் முளைச்சிருக்குது. இந்த இலை கொஞ்சம் ஜூம் பண்ணிக்க. இந்த இலை வந்து சவுண்டல் மரத்தோட இலை. அப்படியே கீழே வந்து இப்போ இது வந்து சந்தன மரத்தை ஒட்டியே நம்ம தோட்டத்தில் முளைச்சிருக்கு. இது ஒரு துணை செடியாகவும் வேலை செய்யும். ஆனால் இப்போ கீழே இங்கே பாருங்க, சந்தன மரத்துக்கும் இதுக்கும் முழுசாக ஒரு அடி தூரம் கூட இல்லை. இது வந்து ரொம்ப வேகமாக வளரக்கூடிய மரம். இதை போய் 30 வருஷத்துக்கு மெதுவாக வளரக்கூடிய இந்த சந்தன மரத்துக்கு பக்கத்திலே வச்சிருக்கிறப்ப இதை டாமினேட் பண்ணிட்டு சவுண்டல் வேகமாக வந்து மேலே வந்துடும். ஸோ இது வந்து தானாக முளைச்சது, அதனால இருக்குது. இப்படி வந்துச்சுன்னா விடாமல் ரிமூவ் பண்ணிடணும். இப்போதைக்கு நான் ரிமூவ் பண்ணிடுறேன் இதை. ஓகே, இப்போ இந்த சவுண்டல் மரம் நம்ம மேலே தான் ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதனோட வேர் உள்ளே இருக்குது. ஸோ சந்தன மரத்துக்கு அது துணை செடியாக வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, மரம் இது இங்கே மூணாக பிரிஞ்சிருக்கு. ஸோ நடுத்தண்டு இதை விட்டுட்டு இது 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 ரெண்டையும் ரிமூவ் பண்ணணும். அடுத்தது இங்கே ரெண்டாக பிரிஞ்சிருக்கு, நடுத்தண்டு இதை விட்டுட்டு இதை ரிமூவ் பண்ணணும். இதில் எல்லாத்தையும் அட் அ டைமில் ரிமூவ் பண்ணுறப்ப இந்த மரம் வந்து வெயிட்டில் பேலன்ஸ் மிஸ் ஆகும், காத்தடிச்சா ஏதாவது சாயக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸோ இப்போ இந்த மரத்தில் வந்து நம்ம கீழே இருந்து பெருசாக வளர்ந்துருக்கக்கூடிய இந்த கிளையும் மேலே கொஞ்சம் சின்னதாக வளர்ந்துருக்கக்கூடிய இந்த கிளையும் மட்டும் ரிமூவ் பண்ண போகிறோம். நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டுக்கும் மீடியமான இந்த கிளையை இப்போதைக்கு ரிமூவ் பண்ண மாட்டோம். மரத்தோட கிளைகளை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமும் வெயிட் பேலன்ஸ் அப்படியே மெயின்டைன் ஆகும். இது கிளை வந்து ரொம்ப சைஸ் பெருசாக வளர்ந்துருச்சு. அதாவது என்னோட கட்டவரலோட பெருசாக வளர்ந்துருச்சு. இவ்வளோலாம் வளர விடக்கூடாது, மிஸ் பண்ணிட்டோம். சரி பரவாயில்ல, பெட்டர் லேட் தென் நெவர். அடுத்தது சின்ன கிளை, அவ்வளோதான். இதில் வெட்ட வேண்டிய கிளை இருக்கு. இப்போ இந்த கிளையை ரிமூவ் பண்ணணும், இருந்தாலும் உடனே வெட்ட வேணாங்கிறதுக்காக விட்டு வைக்கிறேன். இப்போ இது ரெண்டுக்கும் கத்தால வச்சுட்டு அடுத்த மரத்துக்கு போயிடலாம்.
முன்ன மாதிரியே தான். இதில் சவுண்டல் வந்து ரொம்ப நெருக்கமாக வளர்ந்துட்டு இருக்கு. அதனால் கிட்ட இருக்க வளர்ந்துருக்கிற சவுண்டலை வெட்டி எடுத்துட்டு கவாத்து பண்ணணுமா அப்படின்னு பார்ப்போம். இந்த செடியோட சைஸு கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் இதில் இப்போதைக்கு கத்தி போட வேண்டாம். ஆனாலும் இந்த கிளை அகற்றணுங்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த இடத்துல நம்ம ட்ரிம்மிங் பண்ணுவோம். இந்த கிளை வளர்ந்துருக்கு இல்லைங்களா, இதனோட நுனியை உடச்சி விட்டுறணும். இந்த இடத்துல உடைச்சாலும் சரி, நான் கொஞ்சம் சேர்த்தே உடைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கீழே இங்கே உடைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதனோட கிளை இங்கே இது பெருசாக வந்துடக்கூடாது, அதனால் இதனோட நுனியும் உடச்சி விட்றேன். இதில் என்ன ஆகும் அப்படின்னா, காலப்போக்கில் இதில் நிறைய துளிர்கள் குட்டி குட்டியாக நிறையா வந்து நிறைய இலைகள் இதில் உருவாகும். இந்த கிளை சின்னதாகவே இருக்கும். அந்த காலகட்டத்துக்குள்ள இந்த கிளை பெருசாக வந்துடும். ஸோ இங்கே வி ஷேப்பில் வருது பாருங்க. இந்த கிளையும் நமக்கு வந்து அன்வான்ட் கிளை தான். ஸோ இதனோட நுனியும் உடச்சி விட்டுறோம். அடுத்தது செடியோட நடுத்தண்டு, அதில் இது ஒரு கிளை வருது, இதுவும் நமக்கு வேண்டாம், இதையும் உடச்சி விட்டுறோம். அப்படியே மேலே வருது. இந்த இடத்துல தான் வி ஷேப்பாக பிரியுது. இது வளர்ந்து முடிக்கிட்டோம். அப்போ நமக்கு எது நடுத்தண்டு மேலே நேராக போகுது, எது காஞ்சு கீழே உழுவாமல் செடிக்கு தொந்தரவாக வளரக்கூடிய கிளை எது அப்படிங்கிறது பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது போதும். நம்ம உடச்சி ட்ரிம்மிங் பண்ண இடத்துக்கு வந்து பஞ்சு சைடு வச்சு தான் அதை காப்பாற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, தானாக காஞ்சிரும். இருந்தாலும் இப்போ நம்ம கைவசம் இருக்குதுங்கிறனால இதுக்கெல்லாம் கத்தால வச்சு விட்ருவோம். ஏன்னா இந்த புண்ணு எல்லாமே சின்ன புண்ணு தான். வாங்க அடுத்த மரத்தை போய் பார்க்கலாம். இந்த மரம் தான் கீழே இருந்தே இத்தனை கிளைகள் வந்திருக்கு. இதை ரிமூவ் பண்ணலாமா வேணாமாங்கிற யோசனை இருக்குது. இந்த மரத்துல நிறைய பெரிய கிளைகள் வந்துருச்சு. அதனால பெருசெல்லாம் அப்படியே விட்டுட்டு வரது வரட்டும், ரெண்டா மூணா வருது வந்திருக்கு, வரது வரட்டும், சின்னதை மட்டும் ரிமூவ் பண்ணிடுவோம். அது பாருங்க, ரொம்ப குறைவான உயரத்திலேயே கிளைகள் பிரிஞ்சிருச்சு. இந்த மரம் டோட்டலாக அவுட் ஆஃப் ஷேப்ல இருக்கு. இதையெல்லாம் சிங்கிள் ஸ்டம்ப்பாக கொண்டு வர்றதுக்கு ரிஸ்க் எடுத்து இவ்வளோ பெரிய கிளைகளை வெட்டி விடுறதை விட வர வரைக்கும் வந்துட்டு போகுதுன்னு விட்டுறலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் மரத்தை போய் பார்க்கலாம் வாங்க. இந்த மரமும் கரெக்டாக இந்த உயரத்தில் மூணாக பிரிஞ்சிருக்குது. ஸோ இந்த ஒரு பெரிய கிளையை விட்டுட்டு மீதி 2 கிளையை மட்டும் சின்னதாக இருக்கிறத வெட்டி விட்டுருவோம். இப்போ இந்த நடுக்கிளை மேலே போகிற இடத்துல ஸோ இந்த கிளை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சைடில் வளர்ந்து வரக்கூடியதாக தெரியுது. அதனால் இதை ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ இதில் வந்து நான் ரிமூவ் பண்ண வேண்டிய கிளை இதுவும் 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 இருக்குது. உடனே எல்லாத்தையும் ஒன்றா வெட்டி செடியோட பேலன்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது, இலைகள் ரொம்ப ரிமூவ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அப்படியே விட்டுறேன். இது வேலை முடிஞ்சு இப்போ இதுக்கு கத்தாழ வச்சுட்டு அடுத்தது பார்க்க போகலாம். வாங்க அடுத்த மரத்தை பார்க்கலாம். இந்த மரத்தில் பெருசாக கை வைக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. இந்த ஒரு கிளை மட்டும் நெருக்கமாக வர மாதிரி இருக்குது, அதனால அதை மட்டும் நீக்குவோம். மீதி எல்லாம் ஒரு 6 மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ செக் பண்ணிட்டு வேணா நீக்கலாம், இல்லைன்னா இருந்துட்டு போகுது. இப்போ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளை ரெண்டாக பிரியுது. இதில் இந்த கிளை பெருசாகவும் இந்த கிளை சிறுசாகவும் இருக்குது. அதனால நம்ம சிறிய கிளையை அகற்றிடுவோம். பெரிய கிளையிலையும் இங்கேயும் கிளையை ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இந்த மரத்தில் கிளைகள் கம்மியாக இருக்குதுங்கிறனால நம்ம இந்த ஒரு கிளையை அகற்றுறதோட நிறுத்திக்கலாம். இது வந்து நம்ம ரிமூவ் பண்ண வேண்டாம். ஓகே, இது கத்தால வச்சாச்சு. அடுத்த மரத்தை பார்க்கலாம். இந்த மரத்தோட அமைப்பு பாருங்க, நேராக வளர்ந்துருக்குது, எந்த குறையும் இல்லை, எக்ஸ்ட்ரா கிளைகள் எதுவும் இல்லை. அப்படி வெட்டணும்னு நினச்சோம்னா இதோ டாப்பில் இருக்க இந்த கிளையை வெட்ட வேண்டியது வரும். அது மேலே இருக்கிறனால அதை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். நாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 மரத்துக்கு பக்கமாக கவாத்து பண்ணி பார்த்தோம். அதில் எந்த மாதிரி சூழ்நிலையில் கிளைகளை அகற்றணும், எந்த மாதிரி சூழ்நிலையில் கிளைகளை விட்டு வைக்கணும், எதை வந்து டெம்பரவரியாக விட்டு வச்சு அப்புறமா அகற்றிக்கலாம்னு விடணும். ஒரு 2-3 கிளைகளை அகற்றணும்னா அதில் எல்லாத்தையும் அகற்றாமல் எதை விட்டு வச்சு எதை நீக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புரிதல் வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் பண்ணிக்கிட்ட இந்த முறையை உங்களுக்கு காட்டுறேன், அதுக்காக தான் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மரத்தை கவாத்து பண்ணணும், இதை பண்ணாதான் உங்கள் மரத்தை நல்லபடியாக ஈல்டு எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்கள் விருப்பம் தான், பண்ணணுமா வேணாமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த வீடியோ உருவாக்கத்திற்காக நான் அதிகபட்ச உழைப்பு போட்டிருக்கிறேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சந்தன மரம் வச்சிருக்கக்கூடிய இதை பற்றின புரிதல் விரும்பக்கூடிய மற்ற நண்பர்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நமக்கு போடக்கூடிய ஒரு ஒரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஊக்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால நம்ம வீடியோவுக்கும் லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.